சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ அண்ணாமலை பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ 30 லட்ச ரூபாய் பணத்துக்காக கேரண்டி சைன் போடுறீங்களா, இல்லை மனோஜ் இங்கே இழுத்துட்டு போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு கந்து வட்டிக்கு கடன் கொடுத்தவர் வந்து கேட்க, இப்போது வேறு வழியே இல்லாமல் அண்ணாமலை வந்து சைன் போட்டு கொடுத்தாச்சு. எவ்வளவோ ஒரு பக்கம் நம்ம விஜயா வேணாம், முத்து வேணாம் அப்படின்னு சொன்னால் கூட சைன் போட்டு கொடுத்துட்டு பயந்துட்டே உட்காந்துருக்காரு. ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு முத்து அடிக்க போனாலும் அதுக்கு என்ன பண்ணுறது, இங்கே பாரு, இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வேணாம், இந்த வீட்டில் என்னோட சொத்தை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து போயாச்சு. என்னடா நினச்சிட்டு இருக்க மனசில், முதல்ல அப்பாவோட பணத்தை எடுத்து அவருக்கே தெரியாமல் ஷோரூம் ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் அதை வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்னு வீண் செலவு 30 லட்ச ரூபாய் கடன் வாங்கி வெட்டி செலவு பண்ணேன். இப்போ அதுக்கு வந்து அப்பா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டேன், இப்போ சொத்தை பிரி அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னடா காட்டேரியடா அப்படி இப்படின்னு சொல்லி முத்து ஒரு பக்கம் எப்பவும் போல அடிக்க போறாரு. என்னங்க எப்போ பார்த்தாலும் அடிக்க போறீங்க அப்படின்னு மீனா ஒரு பக்கம் சண்டையை விலகி விடுறாங்க. இப்போ ஒரே டென்ஷனில் நம்ம மனோஜ் வந்து உள்ளே போகிறாரு. போன உடனே டேடி அப்படின்னு கிறிஷ் வந்து கூப்பிட, ஏற்கனவே பயங்கர டென்ஷனில் இருந்த மனோஜ் கிறிஷை பிடிச்சி அடிச்சு போடுறாரு. இது தாங்க முடியாத ரோஹிணி, என்னங்க கிறிஷை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ கல்யாணி தானே அப்படின்னு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு நம்ம ரோஹிணியோட கழுத்தை பிடிச்சி. உடனே என்னங்க என்னங்கன்னு கத்த, எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு, சாரி ரோஹிணி, சாரி சாரி, ஏதோ டென்ஷனில் இப்படி பண்ணிட்டேன், உனக்கு ஏதாவது வலிக்குதா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. அடுத்ததாக வந்து கிறிஷ் வெளியில் வந்து முத்துக்கிட்ட என்ன இந்த மாதிரி அப்பா அடிச்சாரு, டாடி அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். எல்லாம் சரியாயிருண்டா, நான் பேசிக்கிறேன் அவனை அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து எல்லாமே ஒன்னால தாண்டி பிரச்சனை அப்படின்னு நம்ம ரோஹிணியை விஜயா பயங்கரமாக திட்டுறாங்க. ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் நீ பணக்கார வீட்டு பொண்ணே கிடையாது, நீனே பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்திருக்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய இந்த மாதிரி பண்ணேன், இப்போ ஆர்டர் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஃபுல்லாக என் பிள்ளைக்கு நஷ்டம் ஒன்னால தான் அப்படின்னு ஆஸ் யூஷுவல் திட்டுறாங்க ரோஹிணியை. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக ரோஹிணியை வந்து மருமகளே அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. திரும்பவுமே ரோஹிணி பேக் டு ஃபார்ம் போயாச்சு. இன்னொரு பக்கம் மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாமா அழுதுகிட்டே இருக்காருங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்ல உடனே முத்து போய் பேசுகிறாங்க. என்னாச்சு என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னா, இல்லைடா இந்த மாதிரி சொத்தை பிரிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா முத்துக்கு தூக்கி வாரி போடுது. சொத்தை பிரிக்கலாமா, எதுக்கு, வேணாம்ப்பா, பிரிச்சிங்கன்னா எல்லாமே வீணாக போயிரும்ப்பா, ப்ளீஸ்ப்பா வேணாம், அவன் கடனை எப்படியோ அவன் சமாளிச்சுக்குவான் அப்படின்னு. இல்லைடா 30 லட்ச ரூபாய் என்னடா அவன் எப்படிடா அடைப்பான், வாய்ப்பே இல்லை, சொத்தை பிரித்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்ல, இப்போ விஜயாவும் கத்துறாங்க. சொத்தை பிரித்து கொடுத்துட்டு என்ன நாங்கள் தெருவில் நிற்க சொல்றியா உனக்காக அப்படின்னு மனோஜ் கிட்ட வந்து விஜயாவுமே கத்துறாங்க. அதுக்கப்புறம் அப்கமிங்கில் வக்கீலை கூட்டிகிட்டு வருவார் அண்ணாமலை, வந்ததுக்கப்புறமா சொத்தை பிரித்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட போறாரு. முத்து திரும்பவுமே பயங்கரமாக மனோஜ் வந்து திட்டா, என் சொத்தை தானே கேட்டால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கத்த போறாரு. அடுத்ததாக இப்போது அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எல்லா இடத்துலையுமே நம்ம அண்ணாமலை தேடி பார்த்தா வீட்லேயே அண்ணாமலை இல்லை. என்னங்க இந்த மாதிரி மாமாவை காணோம் மீனா சொல்ல, முத்து எல்லா இடத்துலையும் தேடினா அண்ணாமலை எஸ்கேப் ஆயாச்சு. எதுக்குமே ரொம்பவே அழுகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கிற விஜயா அழுது கத்துறாங்க. எனக்கு தெரியாது, உங்களால் தாண்டா இவ்வளோ பிரச்சனையும், எனக்கு தெரியாது, யாராவது என் புருஷனை போய் கூட்டிகிட்டு வாங்க, அப்போ தான் வந்து நான் சாப்பிடுவேன், அது வரைக்கும் இப்படி தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு உட்காந்துருக்காங்க விஜயா. அண்ணாமலையோட அருமை இவ்வளோ நாளாக யாருக்குமே தெரிஞ்சிருக்காது முத்துவை தவிர. இன்னுமே தான் விஜயாவுக்கே தெரிய போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்கமிங்கில், இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.